வணக்கம், நான் மெய் ஜோதிட ஆலோசகர் கே. கார்த்திகேயன், கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். ப்ரொஃபஸர் டாக்டர் விமலன் சாரோட நேரடி ஸ்டூடெண்ட்டு. இன்றைக்கு சாராவளி எண்ணும் நுலில் சூரியன் 12 பாவகங்களில் இருந்தால் என்ன பலன் என்று நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். லக்னத்தில் சூரியன், அதாவது ஒன்றாம் பாவத்தில் சூரியன், ரோமக்குறைவும், என்னங்க ரோமக்குறைவும், பிரவிருத்தங்களில் மந்தமும் கோபமும் குரூரமும் பரிகாசிக்கப்படுதலும் அபிமானியும் குரூரமான கண்கள் உடையவன், கடின சரீரம் உடையவன், சூரத்துவம் உள்ளவன், பொறுமை, தயவு, தாட்சணை இவை எதுவுமே இல்லாதவனாக இருப்பான். என்னங்க, சூரியன் லக்னத்தில் இருந்தால் இந்த பலன்கள். இப்போ ரெண்டாம் பாவத்தில் சூரியன், அதாவது தனம், வாக்கு, குடும்பம் என்று சொல்லக்கூடிய இந்த இரண்டாம் பாவத்தில் சூரியன் இருந்தால் வரக்கூடிய பலன்கள் என்ன? அதாவது அதிக ஆட்களும் கன்று காளைகள் உள்ளவனாகவும் முகரோகம் உள்ளவனாகவும் இருப்பான். சௌக்கியங்கள், அதாவது குடும்பம் சார்ந்த சௌக்கியங்கள் இல்லாதவனாகவும் அரசர்களிடமாகவும் திருடர்களினாலும் உபத்திரவும் தனநாசமும் அடைபவனாக இந்த சூரியன் இருக்கிறான்னு அர்த்தம். இது ரெண்டாம் பாவத்தில் சூரியன் இருந்தால் வரக்கூடிய பலன்கள். மூன்றாம் பாவம் தைரியம், வீரியம், வேகம் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்றாம் பாவத்தில் சூரியன் இருந்தால் பராக்கிரமம் உள்ளவனாகவும் சகோதர சகோதரிகளுக்கு கெடுதல் செய்யும் எண்ணம் உள்ளவனாகவும் சௌந்தரிய குணங்கள் உடையவனாகவும் வித்வானாகவும் துர்ஜனங்களை அடக்குகின்றவனாகவும் இவன் இருக்கிறான். எதுங்க? மூன்றாம் பாவத்தில் சூரியன். கவனிக்கணும்.
நான்காம் பாவத்தில் சூரியன் இருந்தால் என்ன பலன்கள்? பூமி, நிலம், வீடு, வண்டி, வாகனம், தாய், கன்று, அதாவது தாய் மாடுகள், மிருகங்கள், நாற்கால் மிருகங்கள் என்று சொல்லக்கூடிய சுகம், வித்தை, இது சொல்லக்கூடிய இந்த பாவத்தில் சூரியன் இருந்தால் ஏற்படக்கூடிய பலன்கள். வாகனமும் பந்துக்களும் இல்லாதவன், மனோதத்துவம் உடையவன். கவனிக்கணும். பிதாவிற்கும் தனத்திற்கும் நாசம் செய்பவன். என்னங்க? பிதாவிற்கும் பூமி அந்த தனநாசத்தை செய்யக்கூடியவனாகவும் துஷ்டனான அரசனை சேவிக்கின்றவனாகவும் இருக்கிறான். ஐந்தாம் இடத்தில் சூரியன் இருந்தால் வரக்கூடிய பலன்கள். ஐந்தாம் இடம் என்ன? அறிவு, தெளிவு, நல்ல புரிதல், கற்பனை, காதல், கேளிக்கைகள், வேடிக்கைகள், வினோதங்கள், விளையாட்டுக்கள், சிந்தனைகள், அறிவு, தெளிவு, ஆழ்ந்த அறிவுத்திறன். இது 5. கவனிக்கணும். ஐந்தாம் பாவம் சூரியன் இருந்தால் சுகமும் புத்திரர்கள் இவை இல்லாதவனாகவும் காடு மலைகளில் சஞ்சாரம் செய்யக்கூடியவனாகவும் விவசாயம் உள்ளவனாகவும் ஸ்திர புத்தி இல்லாதவனாகவும் அதிக தாரண புத்தி உடையவனாகவும் அற்பாயுசு உள்ளவனாகவும் இருக்கிறான். ஆறாம் இடத்தில் சூரியன் இருந்தால் என்ன பலன்கள்? ஆறாம் இடம் என்ன? இடையூறுகள், கடன்கள், நோய்கள், பகைகள், வம்புகள், வழக்குகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், நாற்பட்ட நோய்கள், எதிரிகளின் மகிழ்ச்சி, எதிரிகளின் வீழ்ச்சி, மனக்கவலைகள், மனத்துக்கங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த ஆறாம் பாவத்தில் சூரியன் இருந்தால் அதாவது பிரசித்த குணங்களை உடையவனாகவும் அரசனாகவோ அல்லதற்கு சேனநாயகனாகவோ ஆகின்றவனாகவும் இருக்கிறான் சூரியன். அதிக காம உடையவனாகவும் இருக்கிறான், அதிக பலமுள்ளவனாகவும் இருக்கிறான் சூரியன். ஏழாம் இடத்தில் சூரியன்.
அப்ப 7ங்கிறது மனைவி, கணவன், காமசுகங்கள், உடலில் ஏற்படக்கூடிய இன்ப சுகங்கள், புதிய நண்பர்கள், புதிய மனிதர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த பாவத்தில் சூரியன் இருந்தால் லக்ஷ்மி கடாட்சம் இல்லாதவனாகவும், பிரத விருதிகளில் தோல்வி உடையவனாகவும், அகந்த சரீரம் உடையவனாகவும், ரோகியாகவும், அரசனால் ஜெயிலில் வைக்கப்படுகின்றவனாகவும், துர்நடத்தை உடையவனாகவும், சஞ்சாரியாகவும், ஸ்திரீகளை அதாவது பெண்களை துவேஷிக்கின்றவனாகவும் இருக்கிறான். எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இங்கே சூரியன் இருந்தால், அதாவது கஷ்டங்கள், நஷ்டங்கள், சங்கடங்கள், வருத்தங்கள், அசிங்கங்கள், அவமானங்கள், கேவலங்கள், சிறை தண்டனை, எதிர்பாராமல் வரக்கூடிய விபத்துக்கள், எதிர்பாராமல் வரக்கூடிய இழப்புகளை சொல்லக்கூடிய பாவம் 8. இங்கே சூரியன் இருந்தால் நேத்திர குறைபாடு உடையவன், புத்திரரும் தன நஷ்டம் உடையவன், அல்பாயுசு உடையவனாக இருக்கிறான். சிநேகிதர்கள் அல்லது பந்துக்களின் பிரிவை சந்திக்கிறான் அல்லது மரணங்களை சந்திக்கிறான். இங்கே சூரியன் இருந்தால், 9ஆம் இடத்தில் சூரியன் இருந்தால் தந்தை, பாக்கியங்கள், அதிர்ஷ்டங்கள், அதுமாரி பிஹெச்டி, அனைத்து விதமான பிஹெச்டிகள், பல்கலைக்கழகங்கள், ஒழுக்க விதிகள், பரந்துபட்ட சிந்தனைகள், பறந்து சிந்திப்பவன், கடவுள் வணக்கங்கள், இறை வணக்கங்கள், கடவுள் வழிபாடு, இறை வழிபாடு, தான தர்மம் செய்யக்கூடியவன். இத்தனை காரகத்துவங்களை உடைய 9ஆம் பாவத்தில் சூரியன் இருக்கும்போது தனம் உடையவன், புத்திரர்களை உடையவன், பந்துக்களை உடையவனாக இருப்பாங்க. பிராமண பூஜையில் சிறந்தவன், பித்ருஜனங்கள் அதாவது தந்தை வழி உறவுகளையும் ஸ்திரீகளை துவேஷிக்கின்றவனாகவும் அதிக தாகம் உடையவனாகவும் இருக்கிறான் என்று சொல்லக்கூடியது. 10ஆம் பாவத்தில் சூரியன் பட்டம், பதவி, பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், மதிப்பு, மரியாதை என்று சொல்லக்கூடிய இந்த 10ஆம் பாவத்தில் சூரியன் இருந்தால் என்ன பலன்கள்? பலமும் தனமும் வாகனமும் புத்திரர்களும் உடையவன், சூரராகவும் எவராலும் அடக்க முடியாத பிரதாபமும் பிரசித்தி பெற்றவனாகவும் இருக்கிறான். 11இல் சூரியன் லாபம், மூத்த சகோதரன், சபைகள், நண்பர்கள், எல்லா இன்பங்களும் தரக்கூடிய நண்பர்கள், வெற்றி, லாபம்.
லாபம், தான் என்ன நினைக்கிறார்களோ அதை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய அந்த பாவம் 11. இதில் சூரியன் இருந்தால் அதிக பணங்களையும் அதிக லாபங்களையும் சம்பாதிக்கக்கூடியவனாகவும் துவேஷம் உடையவனாகவும் அடிமைகளோடு கூடியவனாகவும் இஷ்டமில்லாதவனாகவும் நியமித்த பிற விருத்தியை சம்பாதிப்பவனாகவும் இருக்கிறான். அதாவது அதிக லாபம் உடையவன், நினைத்த காரியத்தில் வெற்றி பெறக்கூடியவன் தன்னுடைய அதிகாரத்தின் மூலமாக சூரியன். அவ்வளவுதான். 12ஆம் இடமான காணா போதல், வீணா போதல், ஓடி போதல், கரைந்து போதல், இல்லாமல் போதல், மறைந்து போதல், பரதேசியாக திரிதல், பன்னடையாக திரிதல், செலவுகள், அலைச்சல்கள், பயணங்கள், இடமாற்றங்கள், பரதேசியாக தெரியக்கூடிய, தனிமையில் இருக்கக்கூடிய, பிரிவுகளில் சந்திக்கக்கூடிய இந்த பாவத்தில் சூரியன் இருக்கும்போது அங்க குறைவு உடையவனாகவும் ஒரு கண் கெடுதல் உடையவனாகவும் தாழ்மையான எண்ணங்களை உடையவனாகவும் குழந்தை பிறக்காத ஸ்திரீயுடன் உறவு கொள்ளக்கூடியவனாகவும் பிதாவிற்கு சத்ருவாகவும் பலகீனனாகவும் அல்பனாகவும் அந்த சூரியன் இருக்கிறான். இதுவே சூரியன் 12 பாவங்களில் இருக்கக்கூடிய பலன்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. ஒவ்வொரு வீடியோவும் போட்டே இருக்கேன்.